முதல் செய்தியாக, விவசாய தன்ணீருக்கு வரி விதிக்கும் மத்திய அரசு என பொய் செய்தி வெளியிட்ட சன் சன் நியூஸுக்கு பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ பதிலடி கொடுத்திருக்கிறது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
தெரிந்தே ஒரு பொய் செய்தியை ஒரு நியூஸ் சேனல் வெளியிடுறதுங்கிறத இது எந்த வகையில் சரி அப்படின்னு தெரியல. உண்மையான செய்திகளை கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பது தான் ஒரு நியூஸ் சேனலுடைய வேலை. ஆனால் பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக, அதாவது சன் நியூஸுங்கிறது திமுகவுக்கு ஆதரவான ஒரு நியூஸ் சேனலுங்கிறதுனால மத்திய அரசு சொல்லாத ஒரு விஷயத்த மக்களிடம் அந்த மத்திய அரசின் மீது கோபம் வர்றது மாதிரி, அதாவது குறிப்பிட்ட மிக, அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே விவசாயிகள் இருக்காங்க, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். அவர்களுக்கு இந்த மத்திய அரசின் மீது ஒரு கோபத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மோசமான எண்ணத்தோடு இந்த விஷயத்தை அவங்க பரப்பியதாகத்தான் பார்க்கணும். ஏன்னா இமீடியட்டாக வந்து பிஐபிலேருந்து அதற்கு பதிலடி கொடுத்துருக்காங்க, அதை நாம் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இந்த பொய் செய்தியை பரப்பிய சன் குழுமத்தின் மீது என்ன ஏதாவது வழக்கு போட போகிறாங்களா? ஏன்னா இது வந்து மிக மோசமான எண்ணத்தோடு மக் மக்கள் மத்தியில், குறிப்பாக விவசாயிகள் மத்தியில் மத்திய அரசின் மீது ஒரு கோபத்தை ஏற்படுத்துறது மாதிரி. இதுக்கு இப்போ இங்கே நம்ம வேற மாதிரி பார்க்குறோம். நமக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நலன் பயக்கும் என்றும் தெரிந்து மத்திய அரசு மூன்று சட்டங்களை கொண்டு வந்தது. ஆனால் விவசாய புரோக்கர்கள், பஞ்சாப் ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு சில விவசாய புரோக்கர்களை வைத்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அது வந்து எதிரானது அப்படிங்கிறது. ஆக்சுவலி புரோக்கர் அதை வந்து ஏலம் எடுத்து இந்த இதெல்லாம் கமிஷன் மண்டி நடத்துகிறவங்களுக்கு தான் பிரச்சனை, சாதாரண விவசாயிகளுக்கு அதனால நல்ல பயன்தான் கிடைக்கும். ஆனாலும் இந்த புரோக்கர்கள் அவங்களுக்கு கூடிய ஃபினான்ஷியல் பேக்கப்பு, அதுக்கப்புறம் ஓட்டிங் ஸ்ட்ரென்த்து பஞ்சாப் ஒரு ஹரியானா இது போன்ற பகுதியில் அதை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் போராட்டம். அதற்கு அந்த போராட்டத்திற்கு பின்னால் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய ஆதரவு, வெளிநாட்டுகளிலிருந்து இந்த போராட்டத்தை சஸ்டெயின் ஒரு வருஷத்துக்கு சஸ்டெயின் பண்ணுற அளவுக்கு ஃபண்டு ஃப்ளோ எல்லாம் இருந்ததுனால அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெடித்தது. இன்னும் சொல்லப்போனால் அது வேறு விதமாக அந்த போராட்டத்தை கொண்டு வரதுக்காக, அதாவது ஒரு வன்முறைக்கு எடுத்து செல்வது போல ஒரு சூழல். பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் அதுவும் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்த்து சுதந்திர கொடியை ஏற்றிய பிறகு அதற்கு பிறகு உள்ளே வந்து டிராக்டர்லாம் விட்டுட்டு என்னென்ன பிரச்சனை பண்ணாங்க, இது வேறு விதமாக போயிடும். கவர்மெண்ட்டும் இதை தடுப்பதற்காக சில நடவடிக்கைகள் எடுத்து அது வேற எப்படி ஆகும் அப்படிங்கிறது பய ஒரு எண்ணம் இருந்ததுனால ஃபஸ்ட் டைம் பிரதமர் நரேந்திர மோடி எடுத்து முன்னே எடுத்து வச்ச கால பின்வாங்கியதுங்கிறது இந்த மூன்று சட்டத்தை வாபஸ் வாங்கியது தான் காரணம். இது குறித்து பொய்யான செய்திகளை வந்து பல அமைப்புகள், குறிப்பாக என்ஜிஓக்கள், ஃபாரின் ஃபண்டட் என்ஜிஓஸ் இந்த இந்த மத்திய அரசு இது, ஏன்னா அதற்கு பிறகு வரக்கூடிய எலெக்ஷனில் அதனால ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், இந்த அரசு வந்து எதிராக மக்கள் திரும்புவார்கள் அப்படிங்கிறதுக்காகவே அப்படி இருந்தது. இப்போதான் அது சப்சிடைஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த நேரத்தில் இப்போ நான் சொன்னது இது ஒரு குறிப்பிட்ட பகுதி, ஹரியானா, பஞ்சாப் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய புரோக்கர்கள் தான் அந்த போராட்டம் முன்னெடுத்தாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த ஃபார்மர்ஸ் கம்யூனிட்டி எல்லாமே சேர்ந்து இந்த மத்திய அரசுக்கு எதிராக திரும்பணுங்கிற ஒரு மோசமான எண்ணத்தோடு தானே இந்த பொய் செய்தியை பரப்பியிருக்கணும். அதாவது என்னன்னா, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய பல மானியங்கள் கொடுக்குறாங்க, நீர் ஆதாரங்க அவங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட் அந்த ரிசோர்ஸ் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தலாம் பயனுள்ள வகையில். அதாவது இந்த மத்திய அரசு, மோடி தலைமையிலான மத்திய அரசு வந்த பிறகுதான் ஈச் டிராப் ஒன் கிராப் அப்படின்னு, அதாவது ஒவ்வொரு சொட்டு நீரையும் வந்து விவசாயத்துக்கு ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படுத்தணும். அது சொட்டு நீர் பாசனமாக இருக்கலாம், அது போன்ற பல விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்ட ஸ்ப்ரிங்கிள் அந்த டைப்பான விவசாயங்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு நார்த் ஈஸ்டில் எந்த அளவுக்கு இந்த மத்திய அரசு உதவி செய்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதன் மூலமாக விளைச்சல் நார்த் ஈஸ்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அதை எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்குலாம் பல இடங்கள்ல வந்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து சொல்கிறப்ப இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து நாவற்பழம் எப்படி வந்து சவுதி அரேபியாவில் வந்து மார்க்கெட்டில் இருக்கிற அந்த ஃபோட்டோவும் போட்டு நம்ம இந்தியாவில் விளைவிச்ச அந்த நாவல் பழம் யூகே, அரப் கண்ட்ரீஸில் அது எப்படி மார்க்கெட்டிங்க்கு வந்திருக்கு, எந்த அளவுக்கு நம்ம வந்து அற்புதமான வகையில் அதை வந்து பேக்கிங், அதை வந்து production as well as packing பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை தனது ட்விட்டர் தளத்தில் போட்டிருக்காரு. போல விவசாயத்தில் எல்லா வகையிலும் நாம் முன்னே முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். உலக அளவில் யூரோப் கண்ட்ரிஸ்க்கு உக்ரைன்லேருந்து தான் பல விவசாய பொருட்கள் எல்லாமே போகுது, தானியங்களாக இருக்கட்டும், விவசாய பொருட்கள். அங்கே தொடர்ச்சியாக இப்பொழுது போர் வந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தால் கூட இந்தியா ஒரு மிகப்பெரிய அளவு எந்த பிரச்சனையும் சந்திக்காம இன்னும் பல இடங்களுக்கு நாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். காரணம் என்னன்னா, நம்ம வந்து ஃபுட் கிரெயின்ஸாக இருக்கட்டும், இல்லை சீரியல்ஸாக இருக்கட்டும், ரைஸு, இது எல்லாத்துலேயும் ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு நேரத்தில் இது போன்ற ஒரு பொய் எப்படி விவசாயிகளுக்கு எதிராக இந்த அரசு இப்படியெல்லாம் டாக்ஸ் போடும் அப்படிங்கிறத எப்படி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல், ஆனால் ஆனால் மத்திய அரசை கை காட்டி இவங்க எத்தனை முறை மின்சாரத்தை இங்கே ஏற்றிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அப்பார்ட்மெண்ட்ல வந்து காமன் யூனிட் என்றும் ஒன்றும் தனியாக ஒவ்வொரு ஹவுஸுக்கும் இருக்கக்கூடிய மீட்டருங்கிறது ஒன்று, இந்த காமன் இது அதாவது போர்ட்டிகோலையா இருக்கலாம், இல்லை அந்த வராண்டா அந்த பகுதியில் இருக்கலாம், ஸ்டெப்ஸு, இதெல்லாம் வந்து ஜென்ரல் இதுன்னு வச்சுருப்பாங்க பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில். அதற்கும் வந்து கமர்ஷியல் சார்ஜ் பண்ணக்கூடிய அரசு இந்த அரசு. இது போல மத்திய தர மக்களையும் சாமானியர்களையும் வதைக்கக்கூடிய இந்த திமுக அரசு, அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் சேனல் மத்திய அரசு சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து வாட்டர் டேக்ஸு விவசாயிகளுக்கு எதிராக, வேற என்னதான் விவசாயிகளுக்கு நீங்க பண்ண போறீங்க, விவசாய கடன் இருக்கு, அந்த இது பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இப்ப வந்து அந்த விவசாய மக்களிடையே ஒரு மோடிக்கு எதிரான ஒரு மனநிலை கொண்டு வருவதற்காக இந்த வேலையை செய்கிறாங்க. கிசான் சம்மான் நிதி அப்படின்னு விவசாயிகளை வந்து நடவோ இல்லை விதை தூர அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு கிசான் சம்மான் நிதியை இந்த அரசு கொடுக்குது. அப்படி ஒவ்வொன்றாக பார்த்து அதுவும் டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் அவங்களுடைய அக்கௌண்ட்ல போறது மாதிரி. ஆனால் விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய மானியங்கள்லாம் அதுல கமிஷன் ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கக்கூடிய இந்த திராவிட மாடல் வந்து மத்திய அரசுக்கு எதிராக ஒரு பொய் செய்தியை பரப்புகிறது அப்படிங்கிறது தான். இதை PIB வந்து உடனடியாக பதிலடி கொடுத்திருக்கிறது, மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த மிஸ்லீடு இன்ஃபர்மேஷன் செய்த இந்த நிறுவனத்தின் மீது என்ன லீகலான ஆக்ஷன் எடுக்க போகிறது? தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர் தான் இதற்கான பிராட்காஸ்டிங் மினிஸ்டரா இருக்கார், அவர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது.